அதாவது பிரச்சனைகளை வந்து நம்ம வந்து எளிதாக எடுத்துக்கணும். டேக் it easy policy அப்படின்னு சொல்லுவாங்கள்ல. எந்த பிரச்சனை நம்ம வந்து வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகளை எளிதாக எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று சொல்வார்கள், அப்படி தானே? அப்போது பிரச்சனை பெருசாக இருந்தால் அதை எப்படி நம்ம எளிதாக எடுத்துக்கொள்ள முடியும்? ஒரு மிகப்பெரிய பிரச்சனை அப்படின்னா நம்ம நம்ம வந்து இப்போ என்னென்னா ஒரு மிகப்பெரிய பிரச்சனைகள் உள்ள ஒரு உலகத்தில் வாழ்ந்துகிட்ருக்குறோம். அப்போ நம்ம எப்படி பிரச்சனைகளை எளிதாக எடுத்துக்கொள்ள முடியும்? இங்கே உள்ள பிரச்சனைகள் எல்லாமே மிக பிரம்மாண்டமாக இருக்குது, பிரம்மாண்டமான பிரச்சனையாக இருக்குது. அதை எப்படி நம்மளால் எளிதாக எடுத்துக்கொள்ள முடியும்? அப்போது நம்ம பிரச்சனைகளை எளிதாக எடுத்துக்கொள்ளணும்னா நாம் ச நாம் சந்திக்கின்ற பிரச்சனைகள் எளிதாக இருக்கணும். அப்போ தான் நாம் நாம் வந்து பிரச்சனைகளை எளிதாக எடுத்துக்கொள்ள முடியும். கடினமான பிரச்சனைகளை வந்து அதை எப்படி நம்ம எளிதாக எடுத்துக்கொள்ள முடியும்? இப்போ இங்கே இந்த உலகத்தில் பார்த்தா அணுகுண்டு அணுகுண்டு அணு உலை, அணு ஆயுதம், இப்படி இப்படி பிரச்சனைகள் வந்து மிக பிரம்மாண்டமானதாக இருக்கிறது, மிகப்பெரிய அழிவை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கிறது. அப்போது இங்கே உள்ள பிரச்சனைகளை நம்ம எப்படி எளிதாக எடுத்துக்கொள்ள முடியும்? எளிதாக எடுத்துக்கொள்ளணும்னா இங்கே உள்ள பிரச்சனைகளும் எளிதாக இருக்கணும். அப்போ எளிமையான வாழ்க்கையை வாழணும். எளிமையான வாழ்க்கையில் தான் பிரச்சனைகளை நம்ம எளிதாக எடுத்துக்கொள்ள முடியும். இங்கே வந்து is take it easy policy அப்படிங்கிற கொள்கைலாம் இங்கே எடுபடாது. அப்போ மிகப்பெரிய பிரச்சனைகளையும் நாம் எளிதாக எடுத்துக்கிறோம், எளிதாக எடுத்துக்கொண்டு அதை நாம் கடந்து செல்கிறோம். அப்படின்னா அதுக்கு என்ன அர்த்தம்? வேறு நம்மளால் வேறு ஒன்றும் பண்ண முடியாது, அது நம்ம கையில் இல்லை அப்படிங்கிற மாதிரி. நமக்கு உடன்பாடு இல்லை, ஆனால் அது நம்ம கையில் இல்லையே. நம்ம உடன்பாடு இல்லைன்னா அப்போ நம்முடைய பிரச்சனைகள், நாம் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள் வந்து நாம் முடிவு செய்யக்கூடியதாக இருக்க வேண்டும். யாரோ ஒருத்தர் முடிவு செய்கிறாங்க, இது நம்ம கையிலவே நம்ம கையிலேயே இல்லை. இந்த இங்கே உள்ள பிரச்சனைகள் எல்லாமே யாரோ, ஆனால் நம்ம பாதிக்கப்படுறோம். பாதிக்கப்படுறது நாம் நாமளாக இருக்கிறோம், எல்லாருமா எல்லாருமாக இருக்கிறோம். யா அப்போ யா யார் அந்த பிரச்சனையை உருவாக்குனாங்களோ அவங்க மட்டும்தான் பாதிக்கப்படுறாங்களா? எல்லாருமே பாதிக்கப்படுறாங்க. அப்போது வந்து நாம் பிரச்சனைகளை எளிதாக எடுத்துக்கணும் அப்படிங்கிற ஒரு கொள்கையோடு வாழும்போது யாரோ ஒருத்தர் மிகப்பெரிய பிரச்சனைகளை உருவாக்கிட்டு போயிடுறாங்க. அப்போ நம்ம மனநிலை என்னவாக இருக்குன்னா பிரச்சனைகளை எளிதாக எடுத்துக்கணும். அப்போ நம்ம அந்த மிகப்பெரிய பிரச்சனைகளையும் நம்ம எளிதாக எடுத்துக்கொண்டு எப்படி ஒரு ஆமாம் வேறு என்ன பண்ணால் போ போனால் போகுது அப்படிங்கிற மாதிரி, போனால் போகட்டும் போடா அப்படின்ற மாதிரி, உயிர் போனால் போட்டோம், அழிவு வந்தால் வந்துட்டு போட்டோம், இந்த பூமியே அழிய போகுது அப்படின்னா அழிஞ்சிட்டு போட்டோம், இப்படி தான் எடுத்துக்கொள்ள வேண்டியதாக இருக்கிறது. அலட்சியப்படுத்துவதாக இருக்கிறது. அழிவுகளையே, மிகப்பெரிய அழிவையே, ஒரு மனித இனத்தின் அழிவையே நாம் அலட்சியப்படுத்துவதாக இருக்கிறது. நாம் எளிதாக எடுத்துக்கொள்ள வேண்டும் என்கிற கொள்கை என்ன என்னவாக மாறிவிடுகிறது என்றால் அலட்சியப்படுத்துவதாக மாறிவிடுகிறது. ஒரு மிகப்பெரிய பிரச்சனைகளை அலட்சியப்படுத்துவதாக அது வந்து மாற்றம் மாற்றம் அடைந்து விடுகிறார். அப்படி ஒரு தோற்றத்தை ஏற்படுத்தி விடுகிறது.
அப்படி தான் நம்ம அப்போ அப்படித்தான் அதை தவிர நமக்கு வேறு வழி இல்லை அப்படிங்கும்போது நம்ம அதை தான் எடுத்து அலட்சியப்படுத்துறது தான் நமக்கு எளிதாக எடுத்துக்கொள்வதற்கான ஒரு வழியாக இருக்குது. அப்போ வந்து ஒரு மிகப்பெரிய பிரச்சனைகள் இங்கே இருக்குது, அதுக்கு நாம் பொறுப்பு கிடையாது, யாரோ உருவாக்கி விட்டுறாங்க அப்படின்னா நாம் அதை அலட்சியப்படுத்திட்டு தான் போகணும். நம்மளால் வேறு என்ன பண்ண, ஆனால் நம்ம புலம்பிக்கிட்டே இருக்கணும். நமக்கு அதான் புலம்பணும். இங்கே போராட்ட வாய்ப்பு கிடைச்சா போராடணும். போராடுற மனநிலை மக்களுக்கு இல்லை, போராடுறதுக்கே மக்களுக்கு நேரம் இல்லை. போராட்டங்கிறது கடந்த காலங்களில் நிறைய நடந்துச்சு. ஆனால் இப்போல்லாம் யாருமே போராடுறதில்ல, போராடுறதுக்கு நேரமே கிடைக்கிறதில்ல, போராடுறதுல அர்த்தமும் பலன் எதுவுமே கிடைக்க போகிறதில்ல. அப்போ போராட்டங்கிறதே வந்து ஒரு பயனில்லாத ஒரு வேலையாக இருக்குது. இப்போ எங்கே எங்கே எதுக்காகவும் நிறைய பிரச்சனைகள் வந்துருச்சு, யாருமே போராடுறதில்ல. போராட்டம், ஆர்ப்பாட்டம் இந்த மாதிரி இதெல்லாம் குறைஞ்சி போச்சு. யாருக்குமே போராடுறதுக்கு நேரம் நேரம் இல்லை. போராட்டத்திற்கான கூட்டங்கள் கூடுவதற்கு மக்களுக்கு நேரமே இல்லை. கூட்டம் கூட மாட்டேங்குது இப்போ. ஏன்னா எல்லாத்துக்கும் ஒரு வேலை வந்துருச்சு, எல்லாருமே பிஸி ஆகிட்டாங்க. யாருமே சும்மா உட்காந்து டீ கடையில் மனையில் உட்காந்து கதை பேசுகிற அளவுக்கு இங்கே யாருமே வந்து சும்மா இல்லை. எல்லோருக்கும் எல்லோருமே பரபரப்பாக வாழ வேண்டிய சூழ்நிலையில் அப்போ எந்த ஒரு பிரச்சனையும் நம்ம வந்து அலட்சியப்படுத்த தான் செய்யும் செய் அலட்சியப்படுத்திட்டு போக வேண்டியதாக இருக்குது. அலட்சியப்படுத்தி நாம் கடந்து செல்ல வேண்டியதாக இருக்கிறது. அந்த மாதிரி அப்போ பிரச்சனைகளை நம்ம எளிதாக எடுத்துக்கொள்ளணும்னா எளிதாக எடுத்துக்கிட்டால் தான் அப்போ நம்ம எளிதாக எடுத்துக்கொள்ள வேண்டிய அளவுக்கு பிரச்சனைகளை எளிதாக எளிதாக இருக்கக்கூடிய உலகத்தில் நம்ம வாழணும். அப்போ தான் நம்ம எடுத்து பிரச்சனைகளை எளிதாக எடுத்துக்கொள்வதில் அர்த்தம் இருக்கிறது. பிரச்சனைகள் இங்கு கடினமானதாக மிக பிரம்மாண்டமானதாக இருக்கிறது. இப்படிப்பட்ட உலகில் நாம் வந்து பிரச்சனைகளை எளிதாக எடுத்துக்கொள்வது வந்து அலட்சியப்படுத்துவதாக அது தோற்றம் தரும், ஒரு பிம்பத்தை ஏற்படுத்தும். அதுதான் உண்மை. அதனால் நம்ம வந்து இங்கே டேக் it easy policy அப்படிங்கிறது வந்து அதில் வந்து அர்த்தமே இல்லை. பிரச்சனைகளை எளிதாக எடுத்துக்கணும் அப்படின்னா நம்ம சந்திக்கக்கூடிய பிரச்சனைகளும் எளிதாகத்தான் இருக்க வேண்டும். அப்போது தான் அந்த பிரச்சனைகளை நம்ம எளிதாக எடுத்துக்கொள்ள முடியும். இங்கே உள்ள மனுஷன் அப்போ மனுஷங்கள்லாம் வந்து மனித உயிர்கள் அனைவரும் என்ன எப்படின்னா எளிதாக வாழ வேண்டும். எளிதாக எப்படி வாழ்வது? இப்போ நம்ம தர்ப பிரம்மாண்டம் ஒரு இயற்கை இயந்திர அறிவியல் உலகத்தில் வாழ்ந்துகிட்ருக்கோம். இங்கே உள்ள பிரச்சனைகள் எல்லாமே மிக பிரம்மாண்டமானது. அப்படிங்கும்போது அப்போ எளிதான ஒரு பிரச்சனைகள் எளிதாக இருக்கக்கூடிய ஒரு உலகம் எப்படிப்பட்டதாக இருக்கும்னா அது வந்து இயற்கையோடு இணைந்த, அதாவது இயந்திர அறிவியல் உலகம் இல்லாத, உலோக பயன்பாடே இல்லாத, இயந்திரங்கள் இல்லாத, மின்சாரம் இல்லாத, மின்சார பயன்பாடு இல்லாத இயற்கையோடு இணைந்த அறிவியல் இணைந்த ஒரு உலகில்தான் பிரச்சனைகள் எளிதானதாக இருக்கும். இயற்கையோடு இணைந்த வாழ்க்கையில் வந்து எல்லா பிரச்சனையும் எளிதாக மாறிவிடுமா? அங்கே இப்போ நம்ம வந்து இந்த உலோகங்கள் இல்லாத, இயந்திரங்கள் பயன்பாடு இல்லாத, மின்சார பயன்பாடு இல்லாத ஒரு உலகத்தில் ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு அப்புறம் நம்ம அப்படி ஒரு உலகத்துக்கு தான் நம்ம போக போகிறோம். அந்த ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு அப்புறம் வந்து மின்சார பயன்பாடு இருக்காது, மோட்டார் வாகனங்கள் இருக்காது, தொழிற்சாலைகள் எதுவுமே இயங்காது. உலகத்தில் உள்ள அத்தனை பேரும் உணவை நேரடியாக உற்பத்தி செய்கிற ஒருங்கிணைந்த வேளாண்மை தொழிலைத்தான் செய்வார்கள். அப்படிப்பட்ட உலகில் வந்து பிரச்சனைகள் எல்லாமே எளிதாக மாறிவிடுமா? அங்கேயும் பிரச்சனைகள் கடினமாக மாறுவதற்கு காரணம் இருக்கிறது. என்ன காரணமாக இருக்கும்? அந்த உலகில் என்னப்பா காரணமாக இருக்கும்? ஏன்னா அங்கே வந்து அணு உலை கிடையாது, மின்சாரம் கிடையாது, மோட்டார் வாகனங்கள் கிடையாது, விபத்துகள், மோட்டார் வாகன விபத்துகள் எதுவுமே நடக்காது. அங்கே தொழிற்சாலைகள் கிடையாது, தொழிலாளி முதலாளித்துவ பிரச்சனைகள் எதுவுமே இல்லை. ஆனால் அங்கேயும் வந்து எளிதாக பிர பிரச்சனைகள் வந்து கடினமாக மாறுவதற்கு அங்கே என்ன காரணம்னா, ஒருத்தர் வந்து அங்கே பொது உடைமை நடைமுறை நடைமுறையில் இருக்கணும். சும்மா ஒருத்தர் வந்து தனக்கு தே அளவுக்கு மீறி வந்து நிலத்தை ஆக்கிரமித்து விவசாயம் செய்கிறாருன்னு வச்சுக்கோங்க. ஒருத்தருக்கு இப்போ பொது உடைமை நடைமுறைப்படி எட்டு வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு இரண்டு ஏக்கர் நெ விளைநிலம் கொடுத்து விட வேண்டும் என்பது நாம் சொல்கிற, இப்போ நான் சொல்கிற ஒரு கோரிக்கை. அப்படி இருக்கும்போது இப்போ ஒரு குடும்பம் ஒரு குடும்பம் இருக்குது அல்லது ஒரு கூட்டு குடும்பம் இருக்குது. அவங்க வந்து தங்களுக்கு தேவைக்கு அதிகமான நிலத்தை ஆக்கிரமிக்கிறார்கள் என்று வைத்துக்கொள்வோம். ஏன்னா அங்கே போலீஸ் கிடையாது, எதுவுமே கிடையாது. அந்த இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் இராணுவம் கிடையாது, போலீஸ் கிடையாது, நீதிமன்றம் கிடையாது. அப்போது வந்து ஒரு கூட்டம் வந்து என்ன பண்ணுது, தங்களுக்கு தேவையான அளவுக்கு அதிகமான நிலத்தை வளைத்து கொள்கிறார்கள், உபயோக பயன்படுத்துகிறார்கள். ஏன்னா இப்போ ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு அப்புறம் தற்போதைய இயந்திர அறிவியல் அறிவியல் உலகம் செயலிழந்துடும், படிப்படியாக செயலிழந்துடும். அப்போ எல்லாருமே உலகத்தில் உள்ள எட்நூறு கோடி பேரும் விவசாய நிலத்துக்கு தான் ஓடுவாங்க. அப்போது ஒவ்வொருத்தருக்கும் விவசாய நிலத்துக்கு ஓடும்போது ஒவ்வொருத்தரும் எட்நூறு கோடி பேரும் தலா எட்டு வயசுக்கு மேலே, அல்ல ஒவ்வொருத்தரும் ரெண்டு ஏக்கர் நிலங்கிறது நாம் சொன்ன ஒரு அளவு. அதற்கு மேலே யாரும் ஒரு தனி நபருக்கு விளைநிலம் கொடுக்கக்கூடாது. ஆனால் ஆனால் இந்த இது வந்து பொது உடைமை நடைமுறை. இந்த நடைமுறைக்கு மீ மீறி ஒரு குடும்பத்தினரோ அல்லது ஒரு கூட்டத்தினரோ தங்களுக்கு தேவையான நிலத்தை விட அளவுக்கு அதிகமான நிலத்தை அவர்கள் வளைக்கிறார்கள் என்று வைத்துக்கொள்வோம். ஒரு ஒரு ஊரில் மூவாயிரம் பேர் இருக்கிறாங்க அப்படின்னு வச்சுப்போம். அந்த மூவாயிரம் பேரில் ஒவ்வொருத்தரும் தங்கள் தங்கள் விருப்பப்பட்ட அளவுக்கு நிலத்தை வளைத்துக் கொள்கிறார்கள். ஒருவருக்கு குறைவாக இருக்குது, இன்னொருத்தருக்கு அதிகமான விளை நிலம் இருக்குது, இன்னொருத்தருக்கு குறைவாக இருக்குது, இன்னொருத்தருக்கு அதை விட கொஞ்சம் அதிகமாக இருக்குது, இன்னொருத்தருக்கு ரொம்ப அதிகமாக இருக்குது. வேலி போட்டு வளைச்சிடுறாங்க. இப்படி ஏற்ற தாழ்வுடன் அவர்கள் அது மாதிரி குடியிருக்கிற வீட்டு வீட்டு பரப்பளவு குடியிருக்கிற வீட்டு பரப்பளவுன்னு ஒன்று இருக்குது. அந்த பரப்பளவும் வந்து அதாவது அவங்க குடும்பம் குடியிருக்கிற அந்த குடிசைகள் குடிசைகள் தான் இருக்கும். அங்கெல்லாம் காங்கிரீட் கட்டடங்கள்லாம் இருக்காது. ஆயினும் அவர்கள் வந்து குடிசைகள் இருந்தாலும் தங்கள் குடியிருப்பதற்கான அந்த வசிப்பிடம் இருக்குல்ல, அதை வந்து ஒரு குடும்பத்தினர் அதிகமாகவும் இன்னொரு குடும்பத்தினர் குறைவாகவும் இன்னொரு குடும்பத்தினர் அதை விட கொஞ்சம் அதிகமாகவும் இப்படி ஏற்றத்தாழ்வுடன் அங்கே இருந்ததுன்னா அங்கே உள்ள பிரச்சனைகள் வந்து கடினமானதாக மாறிவிடும். அங்கே உள்ள பிரச்சனைகள் எளிதாக இருக்காது. அது எளிதான வாழ்க்கை தான், ஆனாலும் அந்த எளிதான வாழ்க்கை என்பது கடினமானதாக மாறிவிடும். அந்த ஆக பொது உடைமை நடைமுறை இருக்க வேண்டும். எல்லோருக்கும் பொதுவான நியாயம், விவசாய நிலங்கள் எல்லோருக்கும் ஒரே அளவு கொடுக்கப்பட வேண்டும்.
அப்பொழுதுதான் இயற்கையோடு இணைந்த அந்த மனித வாழ்க்கையில் கூட மனித மனித உயிர்கள் மனிதத்தன்மையோடு வாழ்வார்கள். இல்லை என்றால் மிருகங்களாக மாறிவிடுவார்கள், பேய்களாக மாறிவிடுவார்கள். கொலைகள் எல்லாமே நடக்கும். பொது உடைமை நடைமுறை இல்லைன்னா குற்றங்கள் வந்து நடக்கும். எல்லாத்துக்கும் பொதுவான நீதி. உனக்கு ஒரு ரெண்டு ஏக்கர் நிலம்னா இன்னொரு அது மாதிரி தான் எல்லாத்துக்குமே. உனக்கு என்ன நீதியோ அதுதான் எல்லாத்துக்கும். உனக்கு உன் வீட்டுக்கு என்ன அளவு சொல்கிறாங்களோ அந்த அளவு நிலம்தான் உனக்கு கொடு, நீ எடுத்துக்கொள்ள வேண்டும். அதே போன்று தான் நான் ஒவ்வொருத்தருக்கும் இந்த மாதிரி இந்த விதிமுறையை மீறி ஒவ்வொருத்தர் தன்னிடம் உள்ள வலிமையை அல்லது ஏதோ ஒன்று கூட்டத்தை ஆள் பலத்தை காரணம் காட்டி அச்சுறுத்தி பிறரை அச்சுறுத்தி தங்களுக்கு மற்றவர்களை விட அளவுக்கு அதிகமான நிலத்தை வளைத்துக் கொள்கிறார்கள். மற்றவர்களை வந்து மற்றவர்களை பற்றி கவலைப்படாமல் செயல்படுகிறார்கள் என்று வரும் பொழுது அங்கே உள்ள அங்கே உள்ள பிரச்சனைகள் கடினமானதாக மாறிவிடும். கடினமான அப்போ அங்கே உள்ள பிரச்சனைகளை எளிதாக எடுத்துக்கொள்ள முடியாது. வன்முறை வந்துடும். அங்கேயும் குற்றங்கள் நடக்க ஆரம் நடக்க ஆரம்பிச்சிடும், சண்டைகள் வர ஆரம்பிச்சிடும், கொலைகள் நடக்க ஆரம்பிக்கும். அதனால் இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் நாம் ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு அப்புறம் படிப்படியாக உள்ளே நுழையும் போது அங்குள்ள பிரச்சனைகள் எல்லாமே எளிதாக மாறிவிடும் என்று கற்பனை செய்து கொண்டிருக்கக்கூடாது. அங்கேயும் நமக்கு ஒரு பொறுப்பு இருக்குது. பொது உடைமை நடைமுறையை நாம் அங்கு நடைமுறைப்படுத்தியே ஆக வேண்டும். நடைமுறைப்படுத்தவில்லை என்றால் அங்குள்ள பிரச்சனைகளை நாம் எளிதாக எடுத்துக்கொள்ள முடியாது. ஆக பிரச்சனைகளை எளிதாக எடுத்துக்கணும்னா அது நம்ம மனநிலை சார்ந்த விஷயம் கிடையாது. அது அதுக்கு சூழல் சூ நாம் வாழ்கிற இந்த சூழலில் அதற்கான ஒத்துழைப்பு நமக்கு கிடைக்க வேண்டும். அந்த சூழல் சூழலில் சமத்துவம் இருக்க வேண்டும். பொது உடைமை நடைமுறை நடைமுறையில் இருக்க வேண்டும். நேர்மையும் நீதியும் அங்கு அங்கு கடைபிடிக்கப்பட வேண்டும். அப்பொழுதுதான் நாம் பிரச்சனைகளை எளிதாக எடுத்துக்கொள்ள முடியும்.